ஒரு நடிகரின் பேச்சு ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதியின் அரசியல் வாழ்க்கையவே மாத்திருச்சு அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? உண்மையில் அப்படி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் பாட்ஷா படத்தின் வெள்ளி விழா நூற்றி எழுபத்தி ஐந்தாவது நாள் விழா கொண்டாடப்படும் போது அந்த மேடையில் இருந்தவர் தான் இன்று காலமான முன்னாள் அமைச்சர் ஆர் எம் வீரப்பன். அப்போது தமிழ்நாட்டில் அதிமுக ஆட்சி நடைபெற்று வருகிறது. அந்த ஆட்சியில் ஆர் எம் வீரப்பன் அமைச்சராக இருக்கிறார். அதே நேரத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து வெளிவந்த பாட்ஷா திரைப்படத்தை தயாரித்தவர். அவருடைய அந்த படத்தின் வெற்றி விழாவில் ரஜினிகாந்த் பேசும்போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகமாயிருச்சுன்னு சொன்ன விஷயம் ஆர் எம் வீரப்பனின் அரசியல் வாழ்க்கையை அப்படியே புரட்டி போட்டது. என்ன நடந்தது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கில் போயிட்டு ஆர் எம் வீரப்பன் யார், எங்கிருந்து அவருடைய பயணம் தொடங்கியது அப்படிங்கிறத பார்க்கலாம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வல்லத்திராக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்தில் பிறந்தவர் தான் ஆர் எம் வீரப்பன். அவருக்கு கலைத்துறை மீது இருந்த ஈடுபாடு காரணமாக சின்ன சின்ன முயற்சிகளை பண்றாரு. முதல்ல அவருக்கு பெரியாருடைய அறிமுகம் கிடைக்கிறது, பெரியாரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. அங்கிருந்து திராவிட இயக்க சிந்தனை என்பது அவருக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்குது. ஒரு கட்டத்தில் அறிஞர் அண்ணாவோடு பழகக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. அறிஞர் அண்ணாவோடு இருந்த அதே காலகட்டத்தில் நாடகத்துறையில பணியாற்றுறாரு, கிடைச்ச வேலைகளெல்லாம் பார்க்குறாரு. நடிப்பில் ஆர்வம் இருக்கிறது, கலைத்துறையிலும் ஆர்வம் இருக்கிறது. அறிஞர் அண்ணாவோடு இருந்த நட்பு காரணமாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோடு பழகக்கூடிய வாய்ப்பும் ஆர் எம் வீரப்பனுக்கு கிடைக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் எம்ஜிஆரை சந்திக்கிறாரு. ஆர் எம் வீரப்பனின் வாழ்க்கையில எம்ஜிஆரை சந்திச்ச அந்த தருணம் தான் டேர்னிங் பாயிண்ட்னே சொல்லலாம். அதன் பிறகு அவருடைய திரை உலக வாழ்விலும் சரி, தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி ஏறுமுகம் தான். எம்ஜிஆரை சந்திச்சு அவருடைய எம்ஜிஆர் பிக்சர்ஸ் கம்பெனியில் மேனேஜராக வேலைக்கு சேர்றாரு. மேனேஜராக இருந்தது மட்டும் இல்லாமல் எம்ஜிஆரினுடைய ஏ டு ஜெட்டாக இருக்கார். அவருடைய சினிமா ஷெட்யூலாக இருக்கட்டும், அவருடைய மற்ற பயண திட்டங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருந்தவர் தான் ஆர் எம் வீரப்பன். எம்ஜிஆர் பிக்சர்ஸில் ஆர் எம் வீரப்பன் மேனேஜரான பிறகுதான் நாடோடி மன்னன் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான வெற்றி படத்தை எம்ஜிஆரினுடைய எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்கிறது. அதற்கடுத்தபடியாக அடிமை பெண், உலகம் சுற்றும் வாலிபன், இந்த படங்களெல்லாம் வெளிவந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இன்றைக்கும் நமக்கு எம்ஜிஆர் படங்கள்னு சொன்னால் நினைவுக்கு வரக்கூடிய படங்களில் இந்த படங்கள் நிச்சயமாக இருக்கும். அவ்வளவு பெரிய வெற்றி படங்களாக, வசூல் சக்கரவர்த்தியாக எம்ஜிஆர் என்கிற ஒரு நடிகரை புரட்சி நடிகராக மாற்றக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட படங்களாக இந்த படங்கள் எல்லாம் அமைந்தது. இந்த படத்தினுடைய வெற்றி வசூல் என்பதை தாண்டி அதில் எம்ஜிஆர் பேசிய வசனங்கள், அவருக்காக இசைக்கப்பட்டிருந்த பாடல்கள், இது எல்லாமே தமிழ் சினிமா ரசிகர்களை கட்டி போட்டது மட்டும் இல்லாமல் அதில் வந்த கொள்கை ரீதியான பாடல்கள், திமுக அதிமுக என்ற இருபெரும் கட்சிகள் இன்னைக்கு செல்வாக்கா இருந்தாலும் அதற்கு அடித்தளமிட்ட கருத்துக்களை சினிமா மூலமாக வெகு மக்களிடம் கொண்டு சேர்த்த ஒரு வாய்ப்பையும் இந்த திரைப்படங்கள் எம்ஜிஆருக்கு வழங்கியிருந்தது. இப்படிப்பட்ட திரைப்படங்களை எம்ஜிஆருக்கு கொடுத்த எம்ஜிஆர் பிக்சர்ஸில் ஆர் எம் வீரப்பன் இருந்தபோது இருவருக்குமான நட்பு என்பது இன்னும் ஸ்ட்ராங் ஆகுது. அதன் பிறகு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்கிற விருப்பத்தோடு எம்ஜிஆரினுடைய தாய் பெயரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல R M Veerappan Sathya movies அப்படிங்கிற ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்குறாரு. எம்ஜிஆரினுடைய தாயார் பெயரான சத்யா அப்படிங்கிறத தன்னுடைய பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு வச்சது மட்டும் இல்லாமல் அவருடைய முதல் படத்தையும் எம்ஜிஆரை கதாநாயகனாக வைத்து இயக்குகிறார். தெய்வத்தாய் அப்படிங்கிற டைட்டிலோட வெளியான அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமான படமாக எம்ஜிஆரோட ஃபிலிம் கெரியர்ல பார்க்கப்படுது. அதற்கு அடுத்தபடியாக நான் ஆணையிட்டால் அப்படிங்கிற திரைப்படத்தை எம்ஜிஆரை வச்சே தயாரிக்கிறார். வந்து காவல்காரன், ரிக்ஷாக்காரன், இதயக்கனி இந்த படங்களெல்லாம் எம்ஜிஆர் ரசிகர்கள்ட்ட கேட்டால் தெரியும் எந்த அளவுக்கு இது முக்கியமான படங்களாக எம்ஜிஆருக்கும் தமிழ் சினிமாவுக்கும் இருந்திருக்கிறதுன்னு. இதயக்கனிங்கிற படம் அந்த படத்துக்கான டைட்டிலாக மட்டும் இல்லாமல் ஒரு கட்டத்துக்கு பிறகு எம்ஜிஆர் எல்லாருமே இதயக்கனின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அது எம்ஜிஆருக்குமான டைட்டிலாகவே மாறிடுச்சு. காவல்காரன் படமும் அப்படிதான். ரிக்ஷாக்காரன் படத்தில் எம்ஜிஆர் நடித்த பிறகு தமிழகம் முழுக்க இன்னைக்கு நம்ம எல்லா இடத்துலையும் ஆட்டோ ரிக்ஷா, கால் டாக்ஸிலாம் பார்க்குறோம். ஆனால் அப்போ எல்லாருமே ரிக்ஷாவை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஒட்டுமொத்தமாகவே ரிக்ஷா ஓட்டக்கூடிய எல்லோருமே தங்களுடைய ஆதர்ச கதாநாயகனாக, ஒரு கடவுளாக எம்ஜிஆரை பார்க்க தொடங்கினாங்க. அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய சினிமா கெரியர்ல முக்கியமான படங்களை தன்னுடைய சத்யா மூவிஸ் நிறுவனம் சார்பாக தயாரித்தவர் தான் ஆர் எம் வீரப்பன். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆர் அரசியலுக்கு வரணும்னு முடிவு பண்றாரு. தீவிர அரசியலில் ஈடுபடுறாரு. திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வெளியேற்றப்பட்ட பிறகு அதிமுக என்கிற ஒரு கட்சியை உருவாக்குவதில் ஆர் எம் வீரப்பனின் பங்கு ரொம்ப ரொம்ப பெருசுன்னு சொல்றாங்க. அதற்கு காரணம், எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றம் என்பது இந்தியா முழுக்கவே பல இடங்களில் பரவி கிடந்தது. அதில் தமிழ்நாட்டில் மூலை முடுக்கெல்லாம் எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றங்கள் இருந்தது. ஆனால் ஒரு ரசிகர் மன்றத்தை அரசியல் கட்சியாக மாற்றுவது அத்தனை எளிதான காரியம் இல்லை. இவ்வளோ டெக்னாலஜி எல்லாம் வந்த பிறகும் கூட இன்னைக்கே அது மிகப்பெரிய சவாலான விஷயமா இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கொஞ்சம் நினச்சி பார்த்தா எப்படி இருக்கும்னு பாருங்க. அந்த காலகட்டத்தில் எம்ஜிஆரினுடைய ரசிகர் மன்றங்களை ஒருங்கிணைத்து அதிமுக என்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கத்தை உருவாக்கி திமுகவுக்கு எதிரியாக அரசியல் களத்தில் அதை நிறுத்தினதுல ஆர் எம் வீரப்பனுடைய பங்கு ரொம்ப முக்கியமானது. அதன் பிறகு எம்ஜிஆர் ஆட்சிக்கு வருகிறார். எம்ஜிஆர் முதலமைச்சரான போது எம்ஜிஆரின் முதல் அமைச்சரவையில் ஹிந்து சமய அறநிலையத்துறை அமைச்சராக ஆர் எம் வீரப்பன் பதவியேற்றார். அங்கே தொடங்கின அவருடைய பயணம் என்பது எம்ஜிஆரோடு நெருக்கமாகவே பயணிக்கிறார். ஒரு பக்கம் தயாரிப்பாளராக இருக்கும்போது சினிமாவில் எப்படி எம்ஜிஆருக்கு பேக் போனாக இருந்தாரோ அதே போன்று ஆட்சிக்கு வந்த பிறகு, அரசியலுக்கு வந்த பிறகும் எம்ஜிஆரினுடைய நம்பிக்கை நட்சத்திரமாகவே இருந்தார் ஆர் எம் வீரப்பன். அதன் பிறகு எம்ஜிஆர் ஒரு கட்டத்தில் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவுக்கு போய் சிகிச்சை எடுக்க வேண்டிய நேரத்தில் இங்கே ஒரு தேர்தலும் இருக்கிறது. அந்த நேரத்தில் தேர்தலை சந்தித்து சரியான வகையில் கட்சியை ஒருங்கிணைத்து மீண்டும் ஒரு முறை எம்ஜிஆர் ஆட்சி கட்டிலில் அமர்வதற்கும் ஆர் எம் வீரப்பன் ரொம்ப முக்கியமானவர். எம்ஜிஆருக்கு நண்பனாக இருந்தவர், தோழனாக இருந்தவர் ஜெயலலிதாவுக்கு எதிரியாக தான் இருந்தார். ஜெயலலிதாவோடு தொடக்கத்திலிருந்தே அவருக்கு நிறைய முரண்பாடுகள் இருந்திருக்கிறது. ஜெயலலிதா அதிமுகவுக்குள் வளர்வதை பெரிய அளவுக்கு ஆர் எம் வீரப்பன் விரும்பவில்லை அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அதிமுக பிளவுபடுகிறது. ஒரு பக்கம் ஜானகி எம்ஜிஆர், இன்னொரு பக்கம் ஜெயலலிதா. ஆனால் ஜானகி எம்ஜிஆரினுடைய ஒட்டுமொத்தமான அரசியல் நகர்வுகளுக்கும் பின்னால் இருந்து இயக்கியவர் ஆர் எம் வீரப்பன் அப்படிங்கிறத அந்த நேரத்தில் அரசியலை கூர்ந்து கவனித்த எல்லாருமே சொல்றாங்க.
அவர் எடுத்த அந்த முயற்சிகள் ஒரு கட்டத்தில் பலனளிக்காமல் போனதுனால மீண்டும் அதிமுக என்பது ஒருங்கிணைந்த அதிமுகவாக மாறுகிறது. ஜெயலலிதா அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்புக்கு வராங்க. அதே நேரத்தில் ஆர் எம் வீரப்பனும் ஜெயலலிதாவின் தலைமை பொறுப்பை ஏற்றுக்கிட்டு அதிமுகவில் இணைகிறாரு. அந்த நேரத்தில் இணை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற ஒரு பதவியை ஆர் எம் வீரப்பனுக்கு ஜெயலலிதா கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. ஜெயலலிதாவுடைய ஸ்டைல் ஆஃப் பாலிடிக்ஸ் என்ன அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஜெயலலிதா தனக்கு இணையாக ஆர் எம் வீரப்பனுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு அவர் அரசியலில் ஒரு திறமையான நபராக இருந்திருப்பார், எவ்வளோ முக்கியமான ஒருத்தராக அதிமுகவில் இருந்திருப்பார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுல ஜெயலலிதா அதிமுகவை வெற்றி பெற்று ஆட்சி கட்டிலில் அமர வைக்கிறார், முதலமைச்சர் ஆகிறாங்க. அவங்க முதலமைச்சர் ஆகும்போது ஆர் எம் வீரப்பன் அவங்களுடைய அமைச்சரவையில் இடம் பெறுவாரா அப்படிங்கிற பல கேள்விகள் எல்லாருக்கும் இருந்திருக்கு. இவங்க ஜெயலலிதாக்கு எதிராகவே இவ்வளோ வேலை பார்த்துருக்காரு, இவர் எப்படிங்க ஜெயலலிதா அமைச்சரவையில் சேர்த்துப்பாங்க, அவரை ஓரங்கட்டிடுவாங்க அப்படின்லாம் பேசும்போது அவரை அமைச்சர் பதவியில் அமர வைத்து அழகு பார்த்தார் ஜெயலலிதா. அதன் பிறகு ஓரிரு முறை அவருடைய பதவி மாற்றப்படுது. நடுவில் கொஞ்ச நாள் அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்படுறாரு. இருந்தாலும் அவர் அதிமுகவிலேயே தொடர்ந்து பயணிக்கிறாரு. எந்த சிக்கலும் இல்லாமல் தான் ஓரளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வருகிறது. அதற்கு முன்னாடி எம்ஜிஆர் படங்களை தயாரித்து கொண்டிருந்த ஆர் எம் வீரப்பன் அதற்கு அடுத்த ஜென்ரேஷனில் அப்போது வளர்ந்து வரக்கூடிய நடிகராக இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய படங்களையும் தயாரிக்கிறாரு. சூப்பர் ஸ்டாருடைய மூன்று முகம், பணக்காரன், ராணுவ வீரன் போன்ற படங்களையும் கமலஹாசனோட காக்கி சட்டை உள்ளிட்ட படங்களையும் தயாரிக்கிறாரு. ஒரு பக்கம் எம்ஜிஆர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஸ்டாரோடு பயணித்து வந்தவர் அதன் பிறகு அடுத்த தலைமுறை சூப்பர் ஸ்டாரான ரஜினிகாந்தோடும் நெருக்கமாக பயணிக்கிறாரு. அவர் தயாரித்த படங்கள் என்பது ரஜினிகாந்துக்கு சத்யா மூவிஸில் எல்லாமே பெரிய ஹிட் படங்கள், எல்லாமே பேசப்படக்கூடிய படங்களாகவும் இருந்திருக்கிறது. பாட்ஷா அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ரஜினிகாந்தினுடைய கெரியர் பெஸ்ட் படமாக இருக்குது. எத்தனை முறை டிவியில் போட்டாலும் நம்மளே சலிக்காமல் பார்க்குறோம். அப்படிப்பட்ட படத்தை தயாரித்த ஆர் எம் வீரப்பன் அந்த படத்தோடைய வெள்ளி விழாவில் ரஜினிகாந்த் பேசிய ஒரு கருத்து அரசியல் ரீதியாக பேசு பொருள் ஆனதுனால ஆர் எம் வீரப்பனுடைய அரசியல் வாழ்க்கையும் திசை மாறுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த பாட்ஷா படத்தினுடைய வெற்றி விழாவில் ரஜினிகாந்த் பேசிய கருத்துக்கள் ஜெயலலிதாவை கோபப்படுத்தியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த மேடையில் படத்தின் தயாரிப்பாளர் என்கிற வகையில் அமர்ந்திருந்த ஆர் எம் வீரப்பன் அந்த நேரத்தில் அமைச்சராகவும் இருந்தார். அந்த நேரத்தில் ஜெயலலிதாவுடைய கோபம் என்பது ஆர் எம் வீரப்பனை முதல்ல அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கிறாங்க. அதற்கடுத்து கொஞ்ச நாள்லேயே கட்சியை விட்டும் நீக்கிறாங்க. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற ஆர் எம் வீரப்பன் எம்ஜிஆர் கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறாரு. அந்த கட்சியை உருவாக்கி ஒரு பக்கம் அவருடைய அரசியல் பயணம் தொடருது. ஆனால் அதன் பிறகு பெரிய அளவுக்கு அவரால் அரசியல் ரீதியாக எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியல. அதே நேரத்தில் அவருடைய சினிமா கம்பெனியான சத்யா மூவிஸும் படம் ப்ரொடக்ஷன் பண்ணுறதெல்லாம் குறைச்சிக்கிட்டாங்க. அஃபிஷியலாக பாட்ஷா தான் அவருடைய கடைசி திரைப்படம் ப்ரொடக்ஷன் சைடில் அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க. இந்த நேரத்தில் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தினுடைய அந்த மேடை பேச்சு என்பது ஒரு துணிச்சலான பேச்சு. அந்த நேரத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை தான் அவர் பேசினார் அப்படின்றதையும் ஒரு தரப்பில் சொல்கிறாங்க. அதே நேரத்தில் ஆர் எம் வீரப்பனுக்கு எந்த விதத்துலையும் ரஜினி மேலே எந்த கோபமும் இல்லை. அவர் அந்த நேரத்தில் ஒரு கருத்தை சொன்னார், அது எதிர்பாராத விதமாக இந்த மாதிரி ஒரு சிக்கலை ஏற்படுத்திருச்சே தவிர எனக்கும் அதுக்கும் எந்த வருத்தமும் இல்லைன்னு அவர் பல இடங்களில் பதிவு பண்ணதாகவும் சொல்கிறாங்க. அதன் பிறகு ரஜினி ரசிகர்கள் எல்லோருமே ஆர் எம் வீரப்பன் மேலே ஒரு கான்சன்ட்ரேஷனோடு இருந்திருக்காங்க, அவரை கவனிச்சுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த அதாவது இந்த பாட்ஷா படம் பிரச்சனை நடந்து ஒரு வருஷத்தில் ஒரு மிகப்பெரிய அரசியல் ரீதியான ஒரு திருப்பு முனை ஏற்படுது. இன்னொரு முறை ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தால் ஆண்டவனாலையும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டை ரஜினிகாந்த் கொடுக்குறாரு. அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு அப்புறமா திமுக தமாக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிறது. ஒரு படுதோல்வியை அதிமுக தமிழ்நாட்டில் சந்தித்திருந்தது. அதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரைக்கும் ஜெயலலிதா ஆட்சி மேல இருந்த அதிருப்தியும் ஒரு காரணம் என்றாலும் கூட ரஜினிகாந்த் அந்த காலகட்டத்தில் அவருடைய வைபு, அவருக்கு இருந்த செல்வாக்கு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. அதனால ரஜினிகாந்த் எப்படியும் முழு நேரமாக அரசியலுக்கு வருவார் என்கிற எதிர்பார்ப்பு ரஜினி ரசிகர்களிடம் அதிகமாக இருந்த காலகட்டம். ஆர் எம் வீரப்பனுக்கும் ரஜினிகாந்துக்கும் நல்ல நட்பு இருக்கிறதுனால ஆர் எம் வீரப்பன் ரஜினி தொடங்க போகிற கட்சியில் இருப்பார், இல்லைனா இவர் அவருடைய ஆலோசகராக இருப்பாருன்னெலாம் பரவலாக பேசப்பட்டது. ஏன்னா எம்ஜிஆருக்கே ஆலோசகராக இருந்தவர், எம்ஜிஆர் கட்சி தொடங்குவதற்கு உற்ற துணையாக இருந்தவர் அப்படிங்கிற அடிப்படையில் இரண்டு முதலமைச்சர்களோடு நெருக்கமாக பழகி இருக்கிறார். பல கடினமான அரசியல் சூழ்நிலைகளை பார்த்தவருங்கிறதுனால ரஜினியோடு நெருங்கி பழகி நிச்சயமாக அவருடைய அரசியல் கட்சிக்கு வருவார்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது இறுதி வரை நடக்காமலே போச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல கடைசியாக ஆர் எம் வீரப்பனை ரஜினிகாந்த் சந்திச்சும் பேசினார். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதி அரசியலுக்கு வரப்போறதா ரஜினிகாந்த் அறிவிச்சிருந்தாரு. அந்த அறிவிப்புக்கு பிறகு திமுக தலைவராக இருந்த கலைஞர் கருணாநிதி உள்ளிட்ட பல மூத்த அரசியல் தலைவர்களை ரஜினிகாந்த் நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்று வந்தார். அந்த வகையில் அவருடைய நெருங்கிய நண்பரும் பாட்ஷா பட தயாரிப்பாளருமான ஆர் எம் வீரப்பனையும் சந்தித்து ரஜினிகாந்த் வாழ்த்து பெற்றார். இதுதான் கடைசியாக ஆர் எம் வீரப்பன் ரஜினிகாந்த் இடையே நடந்த சந்திப்பு. இதை தவிர்த்து பார்க்கும்போது தமிழ்நாடு அரசியல் வரலாறுலையும் திமுக அதிமுக என்கிற இருபெரும் திராவிட கட்சிகளோடும் நெருக்கமாகவே இருந்திருக்கிறார். அந்த தலைவர்களோடும் பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர் கருணாநிதி, ஜெயலலிதா, ஸ்டாலின் வரைக்கும், ஸ்டாலின் முதலமைச்சரான பிறகு தமிழ்நாட்டினுடைய மூத்த அரசியல் தலைவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து வாங்கினார். அதில் ஒருத்தர் ஆர் எம் வீரப்பன். அப்படிப்பட்ட ஆர் எம் வீரப்பன் இன்னைக்கு அவருடைய தொண்ணூற்றி எட்டாவது வயதில் வயது மூப்பு காரணமாக காலமாகி இருக்கிறார். இது தமிழ்நாட்டு அரசியலுக்கும் சரி, அவருடைய குடும்பத்தினர், உறவினர் எல்லாருக்குமே ஒரு பெரிய லாஸ் தான். ஆர் எம் வீரப்பன் குறித்து உங்களுடைய நினைவுகளை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.